பாலிவுட்டில் ஒரு சோஷியல் மீடியா பிரபலம் ஒருத்தர் இருக்கார், உமைர் சந்து அவர் பேர் வந்து. அவர் என்னென்னா அவ்வளோ ஒரு பெரிய பிரபலம் வந்து, அது எக்ஸ் வலைதளத்துலையும் இன்ஸ்டாவிலையும் ஏதாவது ஒரு பதிவு போட்டுக்கிட்டே இருப்பார். குறிப்பாக என்னென்னா அவர் வந்து இந்த தென்னிந்திய சினிமா, அதிலும் ரொம்ப குறிப்பாக இந்த தமிழ் சினிமாவை ரொம்ப உயர்த்தி பேசுகிறது தான் அவர் வேலை. பாலிவுட் படங்களையும் பாலிவுட் நட்சத்திரங்களையும் மட்டம் தட்டி தான் பேசிகிட்டு இருப்பார். நல்ல விஷயம் தானே, வரவேற்கத்தக்கது தானே அப்படின்ற பொழுது இந்த kubera படம் சம்மந்தமாக ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இந்த படத்தை நான் பார்த்துட்டேன், இந்த படம் அப்படி ஒரு கொண்டாட்டமான படம், இது வேற லெவல், இது ஹிந்தி சினிமாக்காரங்கெல்லாம் க்யூவில் நின்று இந்த படத்தை பாருங்கள், அப்பயாவது உங்களுக்கு அறிவு வரட்டும். குறிப்பாக வந்து அமீர்கான்லாம் நீங்கள் பெரிய நடிகர், dhanush ஐ பாருங்கள், பார்த்த பிறகு தான் உங்களுக்கு நடிப்புனா என்னன்னு தெரியும். அமீர்கானே தொட்டு அந்த அளவுக்கு ஒரு விமர்சனம் பண்ணிட்டாரு. இந்த முறை வந்து இந்த உமேர் சந்து இந்த kubera பற்றி இந்த புகழ்ந்தது வந்து பாலிவுட்டில் பெரிய சீரியஸாக எடுத்துக்கல. காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது அவங்க எதிர்வினை ஆற்றுவாங்க இவருக்கு வந்து. அப்போ ஏன் இங்கே இருக்கிற, கிளம்பி போக வேண்டியதானே, ஏன் சவுத் இந்தியா படங்கள் குறிப்பாக தமிழ் படங்களே ஏன் இது பண்ணிகிட்டு இருக்க, அங்கேருந்து உனக்கு ஏதாவது ப்ரொமோஷன் காசு வருதா, இந்த மாதிரியெல்லாம் அவரை போட்டு கலாய்ப்பாங்க. அதை பற்றிலாம் கவலையே படமாட்டார் அவர். ஆனால் அந்த kubera படத்துக்கு இப்படி வந்து புகழ்ந்து அமீர்கான்லாம் வந்து வேஸ்ட்டு, dhanush தான் அடுத்து அமீர்கான், அவர்லாம் வந்து ஹாலிவுட்டில் இருக்க வேண்டியவர் அப்படி இப்படின்னு போட்டு புகழ்ந்த பிறகு இதை சைலண்ட்டாகவே விட்டுட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன் வந்த தக்லை படம், அந்த தக்லை படம் வெளி வருவதற்கு இதே போல் முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னே தக்லை படத்தை நான் பார்த்துட்டேன், அப்படி ஒரு கொண்டாட்டமான படம். கமலஹாசன் வந்து விண்வெளி நாயகன் தான், இங்கெல்லாம் ஹீரோக்கெல்லாம் இருக்கீங்களே, நீங்கள்லாம் வந்து வருஷம் கட்டிக்கிட்டு நீங்கள் பண்ணுற பந்தாக்கள்லாம் வேற. கமலஹாசனை வந்து ஒழுங்காக அப்போவே வந்து சாகர் மாதிரி படங்களில் நடித்ததப்போ எந்த பாலிடிக்ஸும் இல்லாமல் நீங்கள் பாம்பேயில் தங்க வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி பாம்பேயில் இருக்கிற அத்தனை ஸ்டாரையும் தூக்கி தப்புற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்டாராக மாறி இருப்பார். குறிப்பாக மணிரத்னத்தை வந்து நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணி தான் வந்து இங்கே பாம்பேலேருந்து அமிச்சிங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு ஆகணும்னு இங்கே எல்லாரும் வந்து இந்த உமைர் சந்து வந்து புகழ்ந்தாங்க. அவர் குறிப்பாக சொன்னது என்னென்னா, 4 நாளைக்கு முன்னாடியே நான் வந்து தக்லை படத்தை பார்த்துட்டேன், கொண்டாட்டமான படம், ஆஹோ ஓஹோ, இதுதான் 1000 கோடி விங்கில் அடிக்கக்கூடிய முதல் தமிழ் படம்னு அவர் சொன்னது. படம் வந்த பிறகு அப்படியே பார்த்த பிறகு ஏன் ஏன் ஒரு படத்தை பார்க்காமலே இப்படி சொல்கிறவரான்னு நம்ம ஊரில் கூட நிறைய பேர் இருக்காங்க, படத்தை பார்க்காமலே விமர்சனம் பண்ணுறவங்க வந்து அந்த மாதிரி போட்டு சாத்து சாத்து சாத்தினோடனே இந்த kubera படத்துக்கு இப்படி ஒரு பதிவு போட்டோடனே யாருமே ஒன்றுமே கண்டுக்கல, இதுதான் உண்மை, சரி படம் வரப்போகுது நாளைக்கு, அதை தாண்டி வந்து 3 மணி நேரம் 5 நிமிஷம் படம் அப்படின்னு இது வந்து ஒரு தெலுங்கு டப்பிங் படம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் ஆடியன்ஸ் அந்த அளவுக்கு பெரிய அளவில் புக் பண்ணலையோ அப்படின்னு தோணுது. நிறைய ஸ்க்ரீன்ஸ்லாம் அப்படியே வந்து பச்சை லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்க வந்து. இதெல்லாம் மீறி இந்த படத்தை எப்படியாவது பேச வைக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தன்னை பற்றி பேச வேண்டும் அப்படின்றதுக்காக எப்பொழுதும் இல்லாத dhanush இப்பொழுது களத்தில் இறங்கி ஒரு செங்கலை கூட பிடுங்க முடியாது, ஒரு செங்கலை கூட வந்து ஆட்ட முடியாது, நான் யார் தெரியுமா, நான் வந்து ரொம்ப லோ கிளாஸ்லேருந்து வந்தவன் அப்படி இப்படின்னு அவர் ஏற்கனவே பேசுனதோட முழு வீடியோ சமீபத்தில் வந்தது. அந்த முழு வீடியோ அவ்வளோ ட்ரெண்டிங் ஆச்சு. அந்த ட்ரெண்டிங் ஆனதுக்கு ஒரே விஷயம் என்னன்னா, இவர் ஏறக்குறைய இல்லை முக்கால்வாசி ரஜினியோடைய மேனரிசத்துலேயே அந்த ஸ்பீச் இருந்தது. குறிப்பாக வந்து அவர் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ரஜினியோடைய ஸ்டைல் பண்ணுவார், ரஜினியோடைய டைட்டில் யூஸ் பண்ணுவார். ரைட்டு ஓகேங்க, ரஜினிக்கு வந்து மருமகன்னா இன்னொரு மகன் தானே அப்படின்லாம் கூட அதை இது பண்ணிட்டு போயிட்டாங்க. அதே சமயத்தில் வந்து ரஜினியோடைய ஸ்டைலையும் ரஜினியோடைய மேனரிசத்தையும் யாராலையும் காப்பி அடிக்க முடியாது, காப்பி அடித்தாலும் எடுபடாது. ரஜினிக்கே ஒரு மகன் இருந்தால் கூட அதை ஏற்றுக்க மாட்டாங்க ரசிகர்கள், அது வந்து அவருடைய யூனிவர்ஸ் அப்படின்ற மாதிரி ரஜினி ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது வந்து சரி எல்லாருக்கும் உண்டு இல்லை. சிவகார்த்திகேயன் கூட என்ன சொல்கிறாரு, ரஜினியோடைய மிமிக்ரி அதுதான் நான் முதல் முதல்ல பேசி அதுதான் என்னுடைய வாழ்வில் ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படுத்துச்சு. நான் ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணும்போது கூட அந்த வாய்ஸ் தான் வந்து எல்லாரையும் கேட்பாங்க என்ன, அதுதான் இன்றைக்கி வரைக்கும் கொண்டது தலைவர் தலைவர் தான் அப்படின்னு. ரஜினிக்கு திரையுலகத்தில் இல்லாத ரசிகர்களே இல்லை, அதுவும் குறிப்பாக இந்த இளம் நட்சத்திரங்கள் பல பேர் உண்டு. ஆனால் சரி dhanush இப்படிலாம் பண்ணிட்டு வரதுனால சரி மருமகன் மன்னிச்சு விட்டாங்க. இந்த kuberaa ஆடியோ லான்ச்சில் வாயை ஒரு பக்கம் கோணையாக வச்சுக்கிட்டு அதே இதில் பேசப்ப நமக்கே கொஞ்சம் எரிச்சலாக இருந்ததுங்க. தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி எவ்வளோ காலம் இதை போட்டு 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 இது பண்ணுவார். ஏன் இப்போ வந்து திரும்ப திரும்ப வந்து ஒரு செங்கலை கூட பிடுங்க முடியாது, என்னை யார் தெரியுமா, என்னை யார் அழிக்க பார்க்குறீங்க, நான் யார் தெரியுமா, ரொம்ப லோ கிளாஸ்லேருந்து வந்தவன், நான் வந்து ஒரு வேளை பட்னியாக இருந்தவன். இந்த படத்துக்கு குபேராவுக்கு ஏதோ குப்பைமேட்டில் வந்து ஒரு காட்சி எடுத்துருக்கோம், குப்பை களத்தில், அதாவது நாத்தம் தாங்க முடியாத ஒரு நாத்தமாக. அங்கே rashmika மந்தனாவும் நானும் தான் rashmika மந்தனாவில் தாங்க முடியல, நான்லாம் வந்து குப்பையிலே இருந்து பழக்கப்பட்டவன் அப்படின்னு ஏன் இதை சொல்கிறார் அப்படின் பொழுது, தன் மீது ஒரு பரிதாபத்தை உண்டாக்க வேண்டும், தன் மீது கவனத்தை கொண்டு வர வேண்டும், தனக்கு யாரோ எதிரிகள் இருக்காங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் எதற்கும் வந்து எதிர்வினையாற்றாதவர் dhanush வந்து. நிறைய அவரை பற்றி கான்ட்ரவர்ஸ்லாம் வந்திருக்கும், ஒல்லி புச்சா நடிகர், நாக்கு பூச்சி நடிகர் அப்படின்ற மாதிரி. அப்போது அந்த பிரிண்ட் காலத்தில் கிசு கிசுலாம் எழுதுவாங்க. அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி தான் எங்கள் குடும்ப நல கோர்ட்டில் யார் டைவர்ஸ் பண்ணாலும் அதுக்கு dhanush தான் காரணம் அப்படின்ற அளவுக்குலாம் அது இருந்தது. அதுக்கெல்லாம் எதிர்வினை ஆற்றாதவர் இந்த kuberaa படத்துக்கு மட்டும் ஏன் ஏன் தெருக்கு தெரு, முக்குக்கு முக்கு, மூளைக்கு மூளை, எங்கே பார்த்தாலும் வந்து தன்னை அழிக்க பார்க்கணும். யார் தான் அவர் அழிக்க பார்க்கறது, சிம்புவா, நயன்தாராவா, வேறு யார் அப்படின்ற அளவுக்கு அது ஒரு பக்கம் விவாதம் ஓடிக்கிட்டே இருக்கு வந்து. இன்னொரு பக்கம் என்னன்னா, ரஜினி ரசிகர்கள் தயவு செய்து எங்கள் தலைவருடைய மேனரிசத்தை நீங்கள் செய்யாதீங்க, அதற்கு நீங்கள் 100% தகுதியற்றவர், அதை பண்ணவே பண்ணாதீங்க அப்படின்னு கோபத்தில் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வாயை ஒரு பக்கம் கோணையாக வச்சுட்டுனா நீங்கள் வந்து எங்கள் தலைவர் ஆகிடுவீங்களா அப்படின்னு அது dhanushுக்கே தெரியும். அது என்னென்னா, dhanushோடைய அந்த இமேஜ், அந்த மார்க்கெட்டு, அந்த அந்தஸ்து எல்லாமே ஏறினது ரஜினி மகளை திருமணம் செய்தனால் தான். அது என்னதான் எங்கள் ரஜினி இருக்கிற உச்சத்துக்கு, ரஜினி இருக்கிற புகழுக்கு தன்னுடைய மகள், அதாவது வந்து விவேக் வந்து ஒரு ரஜினி வந்து ஒரு இன்டர்வியூ எடுப்பார் வந்து. அப்போ வந்து ஒரு கேள்வி கேட்பார், சார் உங்களுக்கு உங்களுடைய மனநிலையை டக்குன்னு புரிஞ்ச ரெண்டு மகள்கள் யார் சார், இது கஷ்டமான கேள்வி தான் அப்படின்னு சொல்லுவார். யோசிக்காமல் ஐஸ்வர்யா அப்படின்னு ரஜினி வந்து.
நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன இதுவாகிறேன், என் முகத்தை வச்சு கண்டுபிடிக்கக்கூடிய என்னுடைய மூத்த மகள் தான். அதில் வந்து மாற்று கருத்து இல்லவே இல்லைன்னு. ஏன்னா ரஜினிகாந்த் உடல்நிலை சரியில்லாமல் அமெரிக்காவில் ஓய்வு எடுத்திருந்த போது கிட்டத்தட்ட 1.5 மாதம் வந்து ஐஸ்வர்யா தான் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிட்டு ஒரு கட்டத்தில் ரஜினியை சொல்லிட்டாராம் வந்து, என்னம்மா பசங்கள்லாம் அங்கே விட்டுட்டு வந்திருக்கிற யாத்ரா லிங்காவை நீ கிளம்பிப்போ, அவர் dhanush வேற கஷ்டப்படுவார், மரும பிள்ளை அப்படின்னா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் தான் எனக்கு முக்கியம், அவங்கள பார்த்துப்பாங்க, அம்மா பார்த்துப்பாங்க, மற்றவங்க இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக இருங்க அப்படின்னு ஏர்போர்ட்டில் இருந்து வந்த உடனே அவர் வந்து போயஸ் கார்டன் வீட்டுக்கு போகல, ஐஸ்வர்யா வீட்டுக்கு, dhanush வீட்டுக்கு தான். அப்போ வந்து வீனஸ் காலனியில் குடியிருக்கிறாங்க ஆழ்வார்பட்டியில். வண்டி நேராக அங்கே விடுன்றாரு. பொண்ணுக்கு வந்து அந்த மூத்த மகளுக்கு வந்து மகிழ்ச்சி தாங்க முடியல. எல்லா அப்பாக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த முதல் குழந்தை இருக்கு பாருங்க, அந்த முதல் குழந்தை மேலே ஒரு பெரிய ஒரு பாசம் ஒன்றுங்க. அதுவும் பெண் குழந்தையாக இருந்ததுன்னா சொல்லவே தேவையில்லை. அப்படி வந்து ஒரு பாசமான மகள். அந்த பாசமான மகள் அந்த சமயத்தில் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய கோட்டீஸ்வரர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஐஸ்வர்யா திருமணம் பண்ணி கொடுக்க போறாருன்ற மாதிரியான அப்போது வந்து பத்திரிகையில் கிசு கிசுலாம் எழுதுனதுலாம் உண்டு. வந்து அந்த சமயத்தில் ஒரு சாதாரண நிலையில் இருந்த dhanush, அப்போ சாதாரண நிலையில் தான் இருந்தார், பெரிய படங்கள்லாம் பண்ணல, ஒரு பெரிய அவர் ஒன்றும் பெரிய வசதியான வீடு கூட இல்லை, நடுத்தர குடும்பம். இப்போ ரஜினி இடத்துல வேறு யாராவது இருக்கான்னு வச்சுங்க, என்ன ஆகும் வந்து கடுப்பாயிடுவாங்க, வந்து இந்த கல்யாணத்தை பண்ண விடாமல் பண்ணிவிடுவாங்க வந்து. அதெல்லாம் பண்ணியே கூடாது. நான் ரஜினி வந்து நான் என்றைக்கும் எளிமையானவன், இதில் என்ன இருக்குது, லதா ரஜினிகாந்தை நான் லவ் பண்ணும்போது நான் எப்படி இருந்தேன், அப்படின்னா பெரிய சூப்பர் ஸ்டாராக ஆகிட்டேன், ரைட் ஓகே அப்படின்னு நான் திருமணத்தை பண்ணி வச்சார். அந்த திருமணத்துக்கு பிறகு தான் dhanushக்கான இவ்வளோ பெரிய வேல்யூ, இவ்வளோ பெரிய மார்க்கெட்லாம் வந்தது. நல்லா ஞாபகம் இருக்குது, 2004 நவம்பர் 18 போயஸ் கார்டன் வீட்டில் எளிமையான முறையில் இந்த திருமணம் நடக்குது. அந்த திருமணத்தை போது, ஏன்னா அதே ஏரியாவில் இருக்கிற முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களும் ரஜினியும் வந்து எலியும் புனியமாக இருக்கிறாங்க. இப்போ மகளுக்கு திருமணம், மூத்த மகளுக்கு திருமணம், ஒரே தெருவில் இருக்கவங்க, ஒரு சிஎம் பகையெல்லாம் விடுங்கன்னு சொல்லி நேராக லதா ரஜினிகாந்தும் ரஜினியும் போய் அழைப்புதல் கொடுத்து அவங்களுக்கே மகிழ்ச்சி ஆகி போச்சு. பகை வேறு நட்பு வேறுன்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் கண்டிப்பாக வரங்கன்ட்டாங்க. இது கூட ஒரு கான்ட்ரவர்சியாக பேசுனாங்க. என்னன்னா அந்த சமயத்தில் முகூர்த்தம் வந்து 10 மணிக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இவங்க வரத்துக்கு, ஜெயலலிதா வரத்துக்கு லேட் ஆகி போச்சு. அந்த அம்மா வரத்துக்கு என்ன காரணம்னா, சட்டத்துறை அமைச்சர் ஜெயக்குமாருடைய மகள் திருமணம் வந்து கலைவாணர் அரங்கில். முதல்ல எங்கள் கட்சிக்காரர் எங்கள் மந்திரி சம்மந்தப்பட்ட திருமணத்துக்கு தான் போகணும். அங்கே போயிட்டு இங்கே வரத்துக்கு 11 மணின்னு ஆயிடுச்சு. இல்லை ஜெயலலிதா வரமாட்டாங்க, ரஜினி மேலே இன்னும் கோபமாக இருக்காங்க, அவங்க வந்து பழி தீர்க்க போகிறாங்க, ஆச்சா போச்சான்னு அதுக்குள்ளேயே வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்க. அங்கேருந்து அங்கே நாங்களாம் கூட நின்றுட்டு இருந்தோம். அதனால் டக்குன்னு வந்து இதுமாதிரி லேட் ஆகிடுச்சு, அந்த விழாவுக்கு போயிருந்தேன் நான் சொல்லி மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணி பாலச்சந்தர் தான் தாலி எடுத்து கொடுத்தார். அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஒரு அன்பு முத்தத்தை ஒன்று கொடுத்துட்டு அந்த அம்மா கிளம்பிட்டாங்க. இந்த எலியும் பூனையுமா இருந்த இந்த பகையே வந்து ஒன்றா சேர்த்தது அந்த திருமணம் தான். வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்ன, இந்த உயரம் வரத்துக்கு, இந்த அந்தஸ்து வரத்துக்கு இன்றைக்கி ரஜினி வீட்டு பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய மாளிகை dhanush கட்டியிருக்காருன்னா, அவர் ஒரு வேளை சோத்துக்கு நான் தண்ணி அடித்தேன், ஒரு வேளை சோத்துக்கு வந்து குட்டிக்காரனை அடித்தேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து பெரிய பரிதாபம்லாம் ஒன்றும் ஏற்படலை. அதே சமயத்தில் ரஜினியை எந்த விதத்திலும் நீங்கள் மேனரிசம் செய்ய வேண்டாம், ரஜினியை காப்பி அடிக்க வேண்டாம், அப்பட்டமாக காப்பி அடிக்க வேண்டாம் என்பதுதான் இங்கே வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை. நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் பாருங்கள், ரஜினி ரஜினி தாங்க வந்து, ரஜினி ரஜினி தான். எங்கள் தங்கமகன் படம் ஷூட்டிங்கு, ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் ப்ரொடியூசர். ரஜினி வரத்துக்கு லேட் ஆகுது, ஏவிஎம்மில் செட்டில் லேட் ஆகுன்னா ஏ ஜெகநாதன் மூன்று முகம் எடுத்த டைரக்டர் தான் அதுக்கு டைரக்டரு. அப்போ அந்த லேட் ஆகும்போது அந்த கேப்பில் ஏதாவது ஒரு சீன் எடுத்துருவாங்கல்ல, அப்போ மனோரமாவே வி.கே. ராமசாமி வச்சு ஒரு சீன் எடுத்துடலான்னு முடிவு பண்ணுறாரு. ரஜினி வர்றப்போ வரட்டும், அந்த டைமை வேஸ்ட் பண்ண வேணான்னு அவங்க ரெண்டு பேருக்கும் டைலாக்லாம் சொல்லி அந்த சீனுக்கு வந்து எப்படிலாம் பண்ணணும்னு ரிஹர்சல்லாம் பார்த்து கம்போஸ்லாம் பண்ணியாச்சு. உள்ள ரஜினி என்ட்ரி, ஃப்ளோருக்குள்ளே என்ட்ரி ஆனவுடனே டக்குன்னு என்ன ஆகிட்டாங்க, இவரை வச்சு எடுத்துடலான்னு புரிஞ்சுக்கினார் Rajini. No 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 no, இல்லை இல்லை, அவங்களாம் ரொம்ப சீனியர், அவங்கள வச்சு நீங்கள் வந்து ஸ்டார்ட் கேமரா பண்ணுற நேரத்தில் நான் வந்துட்டேன். நான் இப்போ அவங்கள உட்கார வச்சு என்ன எடுத்தீங்கன்னா எனக்கு கில்ட்டியாக இருக்கும், தப்பு அது. நீங்கள் அவங்கள வச்சு அந்த காட்சியை எடுத்து முடிங்க, அதுக்கப்புறம் நான் வரேன்னு சொல்லி மேக்கப் ரூமுக்கு போயிட்டார். இதே பிரச்சனை dhanushக்கு ஒரு படத்தில் நடந்திருக்குது. அந்த படம் பேர் நான் சொல்ல, dhanush வரத்துக்கு லேட் ஆகிடுச்சுன்னு அவங்களுடைய கோ ஆக்டரை வச்சு ஒரு சீன், dhanushக்கு நெருக்கமான ஒரு டேரக்டர் தான், வெற்றிமாறன் கிடையாதுங்க, எடுத்துக்கிட்டு இருக்காரு கரெக்டாக. இதே போல் dhanush என்ட்ரி ஆனவுடனே அதை பார்த்து கடுப்பாயிட்டாராம். வந்து கடுப்பாகி போய் என்ன பண்ணிட்டாராம், சார் இது சார்னு முகம்லாம் மாறி போய், அப்புறம் அவங்களும் சீனியர் தான், அந்த சீனியர் நடிகர் நடிகை அவங்கள வந்து அப்படி ஓரமாக நில்லுங்கன்னு சொல்லி இவரை வச்சு எடுத்திருக்காங்க. அவங்க முன்னாடி தன்னை அவமானப்படுத்திட்டாங்களேன்னு கோவமா, இல்லது நமக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணலையேன்னு ஒரு கடுப்பான்னு தெரியலையா, அன்றைக்கி பூரா நிறைய ரீடேக்கே வாங்கிட்டே இருந்தாராம். ரீடேக் ரீடேக், ஏன்னா ரீடேக் வாங்காத ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நீங்கள் இப்படி பார்க்கும்போது ரஜினி ஒப்பிடுறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து பாருங்கள். உண்மையில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எப்போவுமே திரையில் ஒரு நடிக்கிறது வேறு, நிஜத்தில் நடிக்கிறது வேறு. நிஜத்தில் பார்த்தீங்கன்னா பவ்யமாக நடிக்கிறது, அப்படியே இது பண்ணுறது, இதெல்லாம் காட்டி கொடுத்துருங்க. வந்து இப்போ கேமரா முன்னாடி பேசுகிறோம் இல்லைங்களா, இதுலேயே நீங்கள் நடிப்பு சொன்னீங்கன்னா கரெக்டாக ஆடியன்ஸ் கண்டுபிடிச்சிடுவான். கீழே கமெண்ட்ஸில் அடிப்பான், ஏன் நடிக்கிற நீ வேறு இயல்பாக பேசிட்டு போயா அப்படின்னு. அந்த கேமராவுக்கு முன்ன கேமராவுக்கு வெளியே நடிக்கிறது இல்லை, இந்த கேமராவுக்கு வெளியே நடிக்கிறதுல ஆகச்சிறந்த நடிகர் வந்து dhanush. அது மாற்றுக்கிறது கிடையாது. இதுக்கும் ரஜினி ஒரு ஒப்பீடு சொல்லணும்னா, நம்ம லொல்லு சபா சுவாமிநாதன் அவர்கிட்ட ஒரு தடவை பேசிகிட்டு இருந்தோம். ஒரு படத்தில் ரஜினி சார் கூட நடிச்சுக்கிட்டு இருந்தேன் சார் நான். அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் வந்து அவர் உட்காந்து சேர் போட்டுன்னு உட்காந்துருப்பார், வணக்கம் சொல்லிட்டு போயிடுவேன். கிட்ட போகாத, அவர்கிட்ட பேசாத, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவருக்கு ஒரு உண்மை தெரியணுன்றதுக்காக நேராக என்ன பண்ண, நான் போயிட்டு சார் அப்படின்னா, உட்காருங்க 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 சுவாமிநாதன் அப்படின்னாரு. சார் ஒரு விஷயம் தெரியுமா சார் அப்படின்னு. என்ன சொல்லுங்கன்னு. இன்ஸ்டியூட்டில் உங்களுக்கு ஜூனியர் சார் நான். அப்படியா அப்படின்னாராம். அப்படியா அப்படின்னு. ஏன்னா அப்போ வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் கிடையாது, அடையார் ஃபிலிம் இன்ஸ்டியூட் கிடையாது. ரஜினி படிச்சதுலாம் வந்து ஃபிலிம் சேம்பருடைய இன்ஸ்டியூட், சிரஞ்சீவி அங்கே தான் படிச்சிருக்காங்க. அப்போ வந்து ஏன் எனக்கு ஜூனியரா நீங்கள் அப்படின்னு. சரி, யார் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்டர் அப்படின்னு கேட்டிருக்காரு வந்து. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராமச்சந்திரா கனகலா, லக்ஷ்மி கனகலான்னு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அவங்க தான் இன்ஸ்ட்ரக்டராக இருந்திருக்காங்க. இவங்களுக்கு அவங்க தான் வந்து வகுப்பு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க பேரை சொன்ன ரஜினி இதுவாயிட்டார். இந்த ராமச்சந்திரா கனகலா, லக்ஷ்மி கனகலா இவங்க இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் முதல் முதலில் சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பர் நடத்திய அந்த இன்ஸ்டியூட்டுக்கு முதல் வாத்தியார் அவன் தான். இவங்களுடைய மகன் யார் தெரியுங்களா? ராஜீவ் கனகலா. அவர் யாருன்னா தெலுங்கில் ஒரு முக்கியமான நடிகர். நீங்கள் தமிழில் சிறுத்தை படம் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு இன்ஸ்பெக்டராக ஒருத்தர் வருவார் வந்து. கார்த்தி தான் வந்து டிஎஸ்பி, இவர் வந்து இன்ஸ்பெக்டராக ஒருத்தர் வருவார். தெலுங்குலையும் அவர் பண்ணியிருப்பார் வந்து, நிறைய படங்கள் தெலுங்குல பண்ணார். இந்த ராஜீவ் கனகலாவுடைய பேரண்ட்ஸ் தான் அவங்க. இது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பண்பு என்றைக்கும் மாறாதவர் ரஜினி. அதில் நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்கன்னு வந்து உங்களை வச்சு படம் பண்ண டைரக்டருக்கும் உங்களோட ஒர்க் பண்ண டெக்னீஷியன் தான் தெரியும். இதெல்லாம் தாண்டி ரஜினி அனைத்து ரசிகர்களுக்குமான ஒரு பொது சொத்து. அவரை தயவு செய்து காப்பி அடிக்காதீர்கள். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.